suriya எல்லாரும் விற்கிற ஒரே விமர்சனம், அவர் பத்து வருஷம் பெரிய ஹிட் எதுவும் கொடுக்கலிங்க அப்படி இப்படின்னு தான், kanguva கூட எதிர்பார்த்த வெற்றியை பெறலைங்க அப்படிங்கிறது தான். suriya அவர்கள் நினச்சது என்னன்னா, நாம் நடிக்கிற படம் ஒவ்வொரு படமும் காலம் கடந்து பேசப்படணும், ரெகுலரான ஒரே டைப்பில் இருக்கக்கூடிய மசாலா படங்களில் தொடர்ந்து நடிக்கக்கூடாது. கமல் எப்படி சினிமாக்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாரோ அது மாதிரி வித்தியாசமான கதைகளோட வித்தியாசமான கதாபாத்திரங்கள் நடிக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு படத்துக்கும் உயர கொடுத்து உழைப்பார். அப்படி அர்ப்பணிப்போட செயல்படுவார். ஆனால் அது அவருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றியை இந்த பத்து வருடங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. சூரரை போற்று, ஜெய்பீம் மாதிரியான படங்கள் பெரு வெற்றி அடைஞ்சது. ஆனாலும் கூட தியேட்டரில் கடைசி வெற்றி சிங்கம் டூ தான் அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாரும் ஒரு சேர இன்டர்வியூக்கள் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் suriya அவர்கள் நடித்த kanguva படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிற கசப்பான உண்மையால் அவருடைய நலம் விரும்பிகள் ரசிகர்களோட அந்த ஒரு ரிக்வஸ்ட் குரல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்டிருக்கும் போல. ஏன்னா அவர் என்ன முடிவு பண்ணிக்காருன்னா, இனிமே நாம் நடிக்க போகிற படம் எக்ஸ்பிரிமெண்ட்டாக இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் சில படங்கள் கொஞ்சம் இறங்கி அடிக்கணும், கமர்ஷியலாக இருக்கணும். ஆறு, வேலு, சிங்கம், கஜினி இந்த மாதிரி இறங்கி அடித்து குறிப்பாக அயன் ஸ்டைலில் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணும். அதுக்கப்புறம் ஏழாம் அறிவு மாதிரியோ இல்லை இந்த kanguva மாதிரியோ எக்ஸ்பெரிமெண்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துக்காரான். ஸோ இப்போது ரெண்டு நடிக்கிற ரெண்டு படம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் படம், ஆர்ஜே பாலாஜி படம். இந்த ரெண்டு படங்களும் விட்டுருவோம், எப்படியும் ஹிட்டு ஆக போகுது. ஆனாலும் கூட suriya முடிவு எடுத்துக்குது, ஆர்ஜே பாலாஜி படத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக பக்கா லோக்கலாக இப்போ இருக்கிற ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு அயன் எப்படி சூர்யாவை வந்து எல்லா ஃபேன்ஸும் கொண்டாடினாங்களோ, இப்போ வரைக்கும் எப்படி விஜய்க்கு கில்லியோ அது மாதிரி நம்ம சூர்யாவுக்கு அயன் அமைஞ்சது பார்த்தீங்களா, அது மாதிரியான படங்களை நடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாராம். அந்த படத்தை தயாரிக்க போகிறது ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இளம் இயக்குநர்கள் பல பேர்கிட்ட அந்த நிறுவனம் சூர்யாவுக்காக கதை கேட்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வைக்கிற டிமாண்ட் என்ன அப்படின்னா, அயன் மாதிரி பரபரன்னு துருதுருன்னு பக்கா கமர்ஷியலாக எல்லாமே பேக்கேஜாக சூர்யாவை எல்லோருக்கும் பிடிக்க மாதிரி சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை தான் தேடிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ இருந்தே பல இயக்குநர்கள் சமீபத்தில் ஹிட்டு கொடுத்த பல இயக்குநர்களை வந்து ஸ்டுடியோவின் வாஸ் ஆஃபீஸுக்கே கூப்பிட்டு கதை கேட்டுருக்காங்க. ஸோ விரைவில் அந்த இயக்குனர் யார், suriya வைத்து இயக்கப் போகிற அந்த இளம் இயக்குனர் யார், என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து விரைவில் அறிவிக்க போகிறாங்க. ஸோ இப்பவும் ஸ்டுடியோ ஆஃபீஸில் நிறைய இளம் இயக்குனர் கதை சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். suriya அவர்கள் மீண்டும் ஒரு அயன் காலத்து சூர்யாவா, ஒரு அட்டகாசமான சூர்யாவா இப்போ இருக்கிற ஆடியன்ஸை வந்து வேற லெவலில் மிரள விடணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முடிவு. அந்த முடிவில் அவங்க ஜெயிக்க நம்மளுடைய வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்குவோம். suriya நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன? அவருடைய நடித்த இந்த படங்கள்லேயே அவருடைய கதாபாத்திரங்களையே உங்களுக்கு பிடித்த கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.